என்னதான் தமிழகத்தை பல வருஷமா திராவிட கட்சிகள் ஆட்சி பண்ணியிருந்தாலும், என்னதான் இங்க நாத்திகம் என்ற போர்வையில தொடர்ந்து ஹிந்து மதத்தை மட்டும் டார்கெட் பண்ணி அடிக்கக்கூடிய கூட்டங்கள் அதிகமா இருந்தாலும், என்னதான் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எவ்வளவு பெரிய பெரிய தவறுகள் பண்ணாலும் அந்த இஸ்லாமியருடைய பெயர்களை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் அந்த செய்திகள்ல மென்ஷனே பண்ண மாட்டாங்க. மர்ம நபர்கள்னு போட்டுதான் அந்த செய்தியை ஒயிட் வாஷ் பண்ணுவானுங்க. தமிழகம் ஆன்மீக பூமி தான். தமிழக மக்கள் மனசுல தேசியமும் தெய்வீகமும் ஆழமா இருக்கு. இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய ஒரு சில பொறுக்கிகள், இந்த A two D Nanda மாதிரி, மதன் கௌரி மாதிரி, ரகுமான் மாதிரி, இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழக ஊடகங்கள் மாதிரி இவனுங்களா என்ன பண்றானுங்க, வாழைப்பழத்துல ஊசியை நுழைக்கிற மாதிரி பல மோசமான காரியங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வரானுங்க. உங்களுக்கே தெரியாம உங்களுடைய மனசுல தேச விரோத சிந்தனையை விதைக்கிறானுங்க, திணிக்கிறானுங்க. முக்கியமா இந்த இந்தியா பன்றிஸ்தானுடைய சண்டை போயிட்டு இருக்கு இல்லையா, இந்த விவகாரத்துல இன்னைக்கு நாம இந்த வீடியோல இவனுங்களை தான் எக்ஸ்போஸ் பண்ண போறோம், ஆதாரத்தோட எக்ஸ்போஸ் பண்ண போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியா பன்றிஸ்தான் இடையே சண்டை ஆரம்பமாயிடுச்சு. நம்முடைய பாரதம் பழிக்கு பழி வாங்கிட்டு இருக்கு. பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய பன்றிகள் எவ்வளவு அடி வாங்கினாலும் எவ்வளவு மிதி வாங்கினாலும் குப்புற விழுந்தாலும் மீசல மண் ஓட்டலன்ற ரேஞ்சுக்கு பல பில்டப்புகளை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கானுங்க. அவனுங்களுக்கெல்லாம் ஒத்து ஊதுற மாதிரி இங்க இருக்கக்கூடிய செலிபிரிட்டி பொறுக்கிகள் சில பல வேலைகளை பார்த்துட்டு வரானுங்க. முக்கியமா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், தமிழக ஊடகங்கள் தான் இது மாதிரி பொறுக்கித்தனமா நடந்துக்கிறாங்கன்னு பார்த்தா மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஊடகங்களும் இது மாதிரிதான் நடந்துக்கிறானுங்க. பல நேஷனல் மீடியாக்களும் இப்படிதான் நடந்துக்கிறானுங்க. தி ஹிந்து தெரியும் இல்லையா, அந்த ஊடகம் நம்ம நாட்டுல எவ்வளவு வருஷமா இருக்கு. ஆனா அவனுங்களும் இத மாதிரி பொறுக்கித்தனமா தான் நடந்துக்கிறானுங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த தந்தி ஊடகம் எப்பேற்பட்ட ஜால்ரா ஊடகம்னு நமக்கே நல்லாவே தெரியும். அவனுங்களை கலாச்சி நாமளே ஏகப்பட்ட வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்போம். ஆனா அவனுங்களே இந்த பன்றிஸ்தான் விவகாரத்துல சரியான செய்திகள் தான் போடுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வெளியிடக்கூடிய செய்தியை அப்படியே தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே தமிழ்ல இந்த தந்தி ஊடகம் போடுது. ஆனா இந்த ஹிந்து குழுமத்துக்கு, தி ஹிந்துக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. பன்றிஸ்தான் ஒரு செய்தியை, அவதூறு செய்தியை பரப்புறான். சைனாக்காரன் அந்த செய்தியை பெருசா பூம் பண்றான். சைனாக்காரன் போட்ட அந்த செய்தியை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி தி ஹிந்துல போடுறானுங்க. வரக்கூடிய செய்தியானது உண்மையா பொய்யான்றது வெரிஃபிகேஷன் பண்ணாம, கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணாம அதை அப்படியே இங்க காப்பி பேஸ்ட் பண்ணி போடுறானுங்க. ஏங்க, உங்களுடைய சைனா கம்யூனிச விசுவாசத்தை காட்டுற நேரமா இது? அந்த சூழ்நிலையா இது? நீங்க இருக்கிறது இந்தியால, இந்திய அரசு கொடுக்கக்கூடிய சகல சுகத்தையும் அனுபவிக்கிறீங்க. ஆனா விசுவாசத்தை மட்டும் ஏங்க பன்றிஸ்தானுக்கும் சைனாக்கும் காட்டுறீங்க? சைனால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி சமீபத்துல நூற்றாண்டு விழாவை கொண்டாடி இருந்தாங்க. அந்த கொண்டாட்டத்தை இங்க செலிப்ரேட் பண்ணவங்க கிட்ட வேற என்னங்க எதிர்பார்க்க முடியும்? மக்களே, தயவு செய்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. வெறும் ஆயுதத்தை மட்டும் தாங்கி நடக்கக்கூடிய சண்டை இது கிடையாது. இதுக்கப்புறமாவும் அது மாதிரிலாம் நடக்கவும் நடக்காது. ஒரு பக்கம் ஆயுதம் தாங்கிய சண்டைகள் நடந்தாலும் இன்னொரு பக்கம் சைபர் வழியான தாக்குதல்கள் நடந்துட்டு தான் இருக்கும். இத மாதிரியான சண்டை காலகட்டங்கள்ல இந்த எதிரி நாடுகள் என்ன தெரியுமா பண்ணுவானுங்க, ஒரு பக்கம் அவனுங்க ஆயுதத்தால சண்டை போட்டாலும் இன்னொரு பக்கம் ஃபேக் நியூஸ் ஃபேக் நியூஸ கண்டமேனிக்கு பரப்பி விடுவானுங்க. அவனுங்களால முடிஞ்ச அளவு மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸை தொடர்ந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டே இருப்பானுங்க. இந்த நாட்டு மக்களை மிஸ்லீட் பண்றதுல ரொம்ப கவனமா இருப்பானுங்க. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்களுக்கு, நான் அடிச்சு சொல்றேன், தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்களுக்கு அவங்க பரப்பக்கூடிய செய்திகள் உண்மையா பொய்யான்றது கூட தெரியாது. ஆனாலும் ஷேர் பண்ணிட்டே இருப்பாங்க. அதிலும் குறிப்பிட்டு சில சித்தாந்தவாதிகள், தேச விரோத கருத்துல இருக்கக்கூடியவர்கள் அந்த செய்திகள் எல்லாமே ஃபேக் நியூஸ்ன்னு தெரிஞ்சிருந்தாலும் அதை வேணும் வேணும்னே ஷேர் பண்ணுவானுங்க. இந்தியா பன்றிஸ்தான் மீது தாக்குதல் ஆரம்பிச்ச உடனேயே இந்த பன்றிஸ்தான் பண்ண முதல் வேலை என்ன தெரியுமா? ஃபேக் நியூஸ உருவாக்குறது. நாங்க எங்க நாட்டின் மீது பறந்த ரஃபேல் விமானத்தை தாக்கிட்டோம், அந்த விமானத்தை நாங்க தூள் தூளா அடிச்சு நொறுக்கிட்டோம் அப்படின்ற ஒரு ஃபேக் நியூஸ் அவனுங்க பரப்பி விட்டானுங்க. அந்த செய்தியை சப்பமொக்கக்காரன் இந்த சைனாக்காரன் பெருசா பூம் பண்ணான். அந்த செய்தியை கொஞ்சம் கூட கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணாம கொஞ்சம் கூட கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணாம தி ஹிந்து இருக்கு இல்லையா, அவனுங்க அப்படியே அந்த செய்தியை போட்டிருக்கானுங்க. ஹிந்து மட்டும் கிடையாது, ஒரு சில ஊபி ஊடகங்களும் அந்த செய்தியை போட்டிருக்கானுங்க. இப்ப நாடு எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில இருக்கு. இந்த நேரத்துல நம்ம நாட்டிற்கு எதிராக நம்ம நாட்டிற்கு எதிராக நம்ம நாட்டு மக்களை டிமோட்டிவேட் பண்ற மாதிரி தி ஹிந்து மாதிரியான ஊடகங்கள் தவறான செய்திகளை, அவதூறு செய்திகளை தெரிஞ்சே பரப்பியிருக்காங்க. பல எதிர்ப்புகள் வந்ததுக்கு அப்புறமா ஆதாரத்தோட அந்த செய்தி குறித்தான விஷயங்களை பல பேர் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறமா அந்த செய்தியை தி ஹிந்து டெலீட் பண்ணிட்டான். பன்றிஸ்தான் ஒரு அவதூறு செய்தியை உருவாக்குது. அந்த செய்தி அப்படியே சைனாக்கார வந்து பெருசா பூம் பண்றான். சைனாக்கார பூம் பண்ணதுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய தி ஹிந்து மாதிரியான ஊடகங்கள் அந்த செய்தியை அப்படியே இங்க காப்பி பேஸ்ட் பண்றாங்க. இந்த விவகாரத்துல இன்னொரு ஆச்சரியமான சம்பவத்தை சொல்லவா? தந்தி டிவி, சன் நியூஸ், கலைஞர் செய்திகள், இந்த ஊடகங்கள் எப்பேற்பட்ட ஊடகங்கள்னு உங்களுக்கே நல்லாவே தெரியும். ஆனா இவங்களே அது மாதிரியான போலி செய்திகளை, அவதூறு செய்திகளை பரப்பல, மக்கள் இடத்துல அவங்க ஸ்ப்ரெட் பண்ணல. ஆனா இவனுங்களா பாருங்களேன் எப்படி நம்ம நாட்டு மக்களை மிஸ்லீட் பண்றாங்க. ஊடகத்துறையில தி ஹிந்து எவ்வளவு வருஷமா நம்ம நாட்டுல இருக்காங்க. ஆனா அவனுங்களே பாருங்க இந்த விவகாரத்துல எப்படி கூறுகெட்ட குக்கரா நடந்துக்கிறானுங்க. ஹிந்துலயே இந்த செய்தி வந்துடுச்சு, சோ அது கண்டிப்பா உண்மையாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய தற்குறி ஊபிஸ்கள் தற்குறி ஊபிஸ்கள் அதை மானாவரியா ஷேர் பண்ணிட்டு வரானுங்க. ஹிந்துவே அவன் போட்ட செய்தியை டெலிட் பண்ணிட்டு போயிட்டான், அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்துட்டு போயிட்டான். ஆனா இன்னமும் இந்த தற்குறி ஊபிஸ்கள் அந்த ஃபேக் நியூஸை பரப்பிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இதுக்கு நடுவுல தந்தி டிவியை போயிட்டு கடிச்சு வேற வைக்கிறானுங்க. நீ சங்கியா மாறிட்ட, காசுக்கு விலை போயிட்ட, நீ எதுக்கு இப்படி சங்கிக்கு இப்படி சொம்படிக்கிற அப்படின்ற மாதிரி தந்தி டிவியை போயிட்டு இந்த ஊபிஸ்கள் கடிச்சு வைக்கிறானுங்க. இப்போ அப்படியே நாம இசை புயல் ஏ ரகுமான் பக்கம் வரலாம். எனக்கு பர்சனலா ரகுமான ரொம்ப பிடிக்கும். ஆஸ் அ பர்சனா கிடையாது, ஆஸ் அ மியூசிஷியனா எனக்கு ரகுமான ரொம்ப பிடிக்கும். இப்போ வரைக்கும் நான் ரகுமான் சாங்ஸை தவிர்த்து வேற யாருடைய சாங்ஸும் ஹெட்போன்ஸ்ல கேட்கறதே கிடையாது. அந்த அளவு எனக்கு ரகுமான பிடிக்கும். நான் அவ்வளவு பெரிய ரகுமான் ஃபேனு, ரகுமான் கண்ணி, ரகுமான் வெறியன், நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நான் ரகுமானின் ஃபேனா இருக்க அப்படின்றதுக்காக அவன் பண்ணக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் முட்டு தர முடியாது. ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற மிஷினை நம்மளுடைய அரசாங்கமானது முன்னெடுத்திருக்காங்க. அதை சக்சஸ்ஃபுல்லாவும் பண்ணி முடிச்சிருக்காங்க.
துல்லியமா நூத்துக்கு நூறு துல்லியமா டார்கெட் பண்ணி பயங்கரவாதிகள் இருக்கக்கூடிய இடத்தை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. ஆனா இந்த விவகாரத்துல நம்மளுடைய ரகுமான் என்ன தெரியுமா பண்ணிருக்காரு? அவர் போட்ட ட்வீட்டை காட்டுற, கொஞ்சம் அப்படியே பாருங்களேன். சமாதான புறா, நடுவுல ஹார்டின்னு, பக்கத்துல தேசிய கொடி. அதாவது நாம பன்றிஸ்தான் கூட சண்டெல்லாம் போடக்கூடாது, அங்களுடைய பயங்கரவாதிகளை நாம அடிக்க கூடாது, அவனுங்க அடிச்சு கொல்லக்கூடாது, நாம சமாதான புறா தான் விடணும், அந்த பயங்கரவாதிகளுக்கு நாம சமாதான புறாவை விடணும்னு இவர் சொல்றாரு. சகிப்புத்தன்மையோட நாம இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளை அணுகணும், சகிப்புத்தன்மையோட நாம இந்த பயங்கரவாதிகள் கிட்ட நடந்துக்கணும்னு சொல்றாரு. நம்ம ரகுமான் பாய் இந்த ஒரு ட்வீட்டை போட்டதுக்கு அப்புறமா ஒரு சில திமுக ஊபிஸ்கள், ஒரு சில இஸ்லாமியர்கள், இவனுங்களை தவிர்த்து வேற யாருமே பெருசா ரகுமான் பாய்க்கு சப்போர்ட்டே பண்ணல. அதாவது அவருக்கு ஆதரவு தர மாதிரி யாரும் பெருசா கமெண்டே போடல. எல்லாருமே கழுவி கழுவிதான் ஊத்தி வச்சிருக்காங்க. இவ்வளவு நாள் நடுநிலையா இருந்த மக்கள் கூட ரகுமான் கிட்ட கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு வராங்க. பன்றிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு நாம சமாதான புறா விடணும்னு சொன்ன ரகுமான் பாய் யாருடைய கமெண்ட்டும் பார்க்க விரும்பல போல, அதனால கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணிட்டு ஓடி போயிட்டாரு. இங்க நாம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, உங்க பன்றிஸ்தான் நாட்டை சேர்ந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் எங்க நாட்டினுடைய மக்கள் மீது தாக்குதல் நடத்தினானுங்க இல்லையா, அந்த நேரத்துல நீங்க எங்க பாய் போனீங்க? அந்த நேரத்துல பன்றிஸ்தானுக்கு எதிராக, பன்றிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு எதிராக ஏன் நீங்க இத மாதிரி தாக்குதல் எல்லாம் நடத்துறீங்க? பயங்கரவாத செயல்கள்ல ஏன் நீங்க ஈடுபடுறீங்க? சமாதான புறாவை பறக்க விடுங்க அப்படின்ற மாதிரியான அட்வைஸ ஏன் நீங்க அவனுங்களுக்கு போடவே இல்ல? அட்வைஸ் பண்ணலனாலும் பரவாயில்ல பாய், அந்த பஹல்காம் தாக்குதலை குறித்து ஏதாச்சும் ஒரு கருத்தாச்சும் ரகுமான் பாய் சொல்லியிருக்காரா? இந்த தாக்குதலை கண்டிச்சிருக்காரா? இப்ப பாரதம் உங்க ஆளுங்களை அடிக்கிறாங்கன்றதை கேள்விப்பட்ட உடனே குடுகுடுன்னு ஓடி வந்து இத மாதிரிலாம் சண்டை போடாதீங்க, இது மாதிரி தாக்குதல்லாம் நடத்தாதீங்க, சமாதான புறாவை விடுங்கன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா பாய்? இது மாதிரிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு கூச்சமாவே இல்லையா பாய்? இதே ரகுமான் பாய் தான் இதே ரகுமான் பாய் தான் சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் இந்த விஷயங்களை குறித்தான டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும் பொழுது ஏதோ ஒரு ஏர் டிக்கெட்டை போட்டு மத்திய அரசுக்கு எதிராக ஒரு நெரட்டிவை செட் பண்ணாரு. சோ இவ்வளவு வருஷமா நம்ம ரகுமான் பாய் ஒரு இந்தியனா இல்ல, இஸ்லாமியனா தான் இருந்திருக்காரு, இஸ்லாமியனா தான் பேசியிருக்காரு, இந்தியனா எந்த ஒரு இடத்துலயும் பேசவே இல்ல. சரி பேசி தொலைங்க, அதுல ஒரு தப்பும் கிடையாது. ஆனா நீங்க பேசக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சமாச்சு உண்மை இருக்கா? உண்மையான டேட்டா வச்சு பேசுறீங்களா? அதுவும் இல்லையே. இவரு கட்டுன மனைவி கிட்ட சகிப்புத்தன்மையா இருந்துட்டு சமாதானமா போக மாட்டாராமா, அந்த வக்கு இவர்கிட்ட கிடையாதாமா. ஆனா நாம எல்லாருமே பன்றிஸ்தான் பயங்கரவாதிகள் கிட்ட சமாதானமா போகணுமாமா. இது மாதிரிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு கூச்சமா இல்லையா பாய்? திலீப் குமாரா இருந்துட்டு இஸ்லாமியரா மதம் மாறின நம்முடைய ரஹ்மானுக்கு அவருடைய மதம் மீதும் அவருடைய மத நாட்டின் மீதும் எவ்வளவு பற்று பாத்தீங்களா? அப்ப இந்த வந்தே மாதரம் பாட்டு பாடினது எல்லாமே வெறும் துட்டுக்கு தானா, வெறும் பணத்துக்கு தானா? சே, இவ்வளவு கேவலமாவா நீங்க இருப்பீங்க? இப்போ அப்படியே தமிழகத்துல இருக்கக்கூடிய பொறுக்கி யூடியூபர்ஸ் பக்கம் வரலாம். இங்க ஏ டு டின்னு ஒரு சேனல் இருக்கு, அது ஒரு டெக்கி சேனல். அந்த சேனல்ல லாஸ்டா இந்தியா மற்றும் பன்றிஸ்தானுக்கு இடையே நடக்கக்கூடிய அந்த சண்டை குறித்து ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தானுங்க. நீங்க அந்த வீடியோவை மேலோட்டமா பாத்தீங்கன்னா, அட ஆமால இவன் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சரிதான் இல்லையா, பாவம் பன்றிஸ்தானே கஷ்டத்துல இருக்கானுங்க, நாம அவனுங்க மேல தாக்குதல் நடத்தாமையே அவனுங்க அழிஞ்சு போயிடுவானுங்க, ஏன் வேஸ்டா நம்முடைய இந்தியா பன்றிஸ்தான் மேல தாக்குதல் நடத்தணும்? அதே மாதிரி அந்த பன்றிஸ்தானுடைய தந்தை, பன்றிஸ்தானை உருவாக்குன ஒருத்தர் இருக்கா இல்லையா, முகமது அலி ஜின்னான்னு. இந்த முகமது அலி ஜின்னா எவ்வளவு நல்லவர்ல, எவ்வளவு பெரிய மகாத்மால, காந்தியை விட அவர் தான் நல்லவர்ல அப்படின்ற மாதிரி எல்லாம் நமக்கு தோணும். தோன்ற மாதிரி தான் அவன் பேசியிருக்கான். சில ப்ரொபகண்டா படத்துடைய சீன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு அந்த விஷயத்தை அப்படியே அவன் கவரும் பண்ணிருப்பான். பன்றிஸ்தான் ஆர்மி வெளியிட்ட முகமது அலி ஜின்னா குறித்தான ஒரு செய்தியை அப்படியே போட்டு வச்சிருக்கானுங்க. கீழே அந்த பன்றிஸ்தான் ஆர்மி இருக்கு இல்லையா, அதை மட்டும் கட் பண்ணி அவனுங்க அந்த வீடியோல அந்த விஷயத்தை அப்படியே காமிச்சிருக்கானுங்க. முகமது அலி ஜின்னா ஒரு பெரிய மகாத்மா. இந்த பன்றிஸ்தான்ற ஒரு நாடு உருவாகும் போது எல்லா மதத்தவர்களும் இந்த நாட்டுக்குள்ள இருக்கலாம், எல்லா மதத்தினவர்களும் இந்த நாட்டுக்குள்ள சுதந்திரமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் முகமது அலி ஜின்னா நினைச்சாரு. ஆனா அவருக்கு அப்புறமா வந்தவர்கள் அந்த விஷயத்த ஃபாலோ பண்ணல அப்படின்ற மாதிரி போற போக்குல ஒரு விஷமத்தை கக்கிட்டு போயிருப்பான். ஏண்டா டேய், பன்றிஸ்தான் என்ற ஒரு நாடு உருவாக்குறதுக்கு, இந்த இஸ்லாமியர்களுக்காக பன்றிஸ்தான் என்ற ஒரு நாடு உருவாக்குறதுக்கு இந்த முகமது அலி ஜின்னா என்னென்னலாம் பண்ணிருக்கான்னு தெரியுமா? டைரக்ட் ஆக்ஷன் டே பத்தி எல்லாம் இவனுக்கு தெரியாது போல, தெரிஞ்சிருக்கும், தெரியாமலாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா ஒயிட் வாஷ் பண்ணணுமே, பன்றிஸ்தான் மீது இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அனுதாபத்தை தேடி தரணுமே, அதனால வேணும் வேணும்னே இவனுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருந்தாலும், முகமது அலி ஜின்னா எப்பேற்பட்ட கேடு கட்டவன் அப்படின்றது இவனுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதெல்லாம் அப்படியே ஒயிட் வாஷ் பண்ணி இங்க முகமது அலி ஜின்னா ஒரு மகாத்மா, எப்படி நம்முடைய மகாத்மா காந்தி இருக்காரோ அதே மாதிரி இந்த முகமது அலி ஜின்னா ஒரு மகாத்மா அப்படின்றத இவன் இந்த வீடியோல பதிவு பண்ணியிருப்பான். போற பக்கம் இந்த ஒரு விஷமத்தை பண்ணிட்டு போயிருப்பான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க இருக்கக்கூடிய மக்கள் காந்தியவே மகாத்மான்னு ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவருடைய காலகட்டத்துல அவர் பண்ண விஷயங்கள்லாம் அப்படி பல விஷயங்கள் ஆதாரத்தோட நிறைய பேர் நிரூபிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்ப இந்தியா மற்றும் பன்றிஸ்தானுக்கு இடையே சண்டை நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப நல்லவர்கள், இந்த முகமது அலி ஜின்னா எப்பேற்பட்ட மகாத்மா தெரியுமா அப்படின்ற மாதிரி இவன் இப்ப இங்க உட்கார்ந்துகிட்டு ஒயிட் வாஷ் பண்ணிட்டு இருக்கான். வாழைப்பழத்துல ஊசியை ஏத்துற மாதிரி இவனை மாதிரி இங்க இருக்கக்கூடிய மறைமுக திமுக ஜால்ராக்கள் இப்படிப்பட்ட வேலைகளை தான் ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்கானுங்க. மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு எதிராக இவனுங்க ஒரு நெகட்டிவை செட் பண்ணுவானுங்க. அந்த விஷயத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவ, நெகட்டிவ் இல்லைன்னாலும் நெகட்டிவ் இருக்கிற மாதிரி இவனுங்களே ஒரு விஷயத்தை உருவாக்குவானுங்க. எப்பவும் தமிழக மக்களுக்கு மத்திய அரசுக்கு எதிரான ஒரு கண்ணோட்டம் இருந்துட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஜால்ரா கோஷ்டிகள் எப்பவுமே இது மாதிரியான காரியங்களை தொடர்ந்து பண்ணிட்டே தான் இருக்கானுங்க. பல வருஷமா இது மாதிரிதான் பண்ணிட்டே இருக்கானுங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் நீங்க பாருங்களேன், அவங்களுடைய பேக்ரவுண்ட்ல நீங்க கொஞ்சம் பாருங்களேன். அங்க தொட்டு இங்க தொட்டு அங்க தொட்டு இங்க தொட்டு அவனுங்க கடைசியில வந்து நிக்கிறது திமுகவா தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது ஜியோ வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இங்க ஏகப்பட்ட யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. இண்டிபெண்டா நிறைய பேர் ஏகப்பட்ட கண்டென்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த பரிதாபங்கள்லாம் நீங்க பாக்குறீங்க இல்லையா, இதே மாதிரி இதுக்கு முன்னாடி நிறைய சேனல்ஸ் எல்லாம் இருந்தது. இந்த ஸ்மைல் சேட்டை, புட் சட்னி, இத மாதிரி ஏகப்பட்ட சேனல்ஸ் எல்லாம் இருந்தது.
அந்த சேனல்ல இருக்கிறவனுங்க இப்ப எங்க இருக்கானுங்கன்றத கொஞ்சம் பாருங்களேன், உங்களுக்கே புரிஞ்சிடும் இவனுடைய ஈகோ சிஸ்டம் எப்படி இருக்கு அப்படின்றது உங்களுக்கே புரிஞ்சிடும். நம்முடைய பாரதம் பன்றிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த போறாங்க, தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்த உடனே எப்படி இவனுங்கள மாதிரியான ஆட்கள் குடுகுடுன்னு ஓடி வந்து பன்றிஸ்தானுக்கு ஒயிட் வாஷ் பண்றானுங்க பாத்தீங்களா? ஆனா இவனுங்க பன்றிஸ்தான் பயங்கரவாதிகள் நம்ம நாட்டின் மீது தாக்குதல் நடத்தும் பொழுது அப்பாவி பொதுமக்களை கொடூரமா கொன்னு குவிக்கும் போது இவனுங்களா எங்க போனானுங்க? நம்ம அரசு பதிலடி தரும் போது ஓடி வரானுங்க. ஆனா அவனுங்க அடிக்கும் போது எங்க போனானுங்க? அந்த நேரத்துல பெருசா எந்த ஒரு கருத்தும் சொல்லாம, பன்றிஸ்தானுக்கு எதிராக எந்த ஒரு கருத்தும் பதிவு பண்ணாம நாம திருப்பி அடிக்கிறோம்ன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா எப்படி இவனுங்கள மாதிரியான ஆட்கள் ஆக்டிவேட் ஆகுறானுங்க? சுருக்கமா சொல்லணும்னா இவனுங்கள மாதிரியான ஆட்கள் தான் இங்க ஸ்லீப்பர் செல்ஸா இருக்கானுங்க. A two D Nanda, Madan Gowri, இவனுங்கள மாதிரி ஏகப்பட்ட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு இல்லையா, இவனுங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி தான். அவனுங்கள நீங்க வெளியில இருந்து பாத்தீங்கன்னா திமுக காரனுங்க மாதிரி தெரிய மாட்டானுங்க, பெரியாரியவாதிகள் மாதிரி எல்லாம் தெரிய மாட்டானுங்க. ஆனா அவனுங்களுடைய சர்க்கிள்ஸ கொஞ்சம் பாருங்களேன், அவனுங்களுடைய கம்யூனிட்டியை கொஞ்சம் அப்படியே பாருங்களேன், எல்லாருமே பெரியாரியவாதிகளா இருப்பாங்க, எல்லாருமே திமுக ஊபிஸ்களா இருப்பானுங்க. அவனுங்க எப்பேற்பட்ட தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்க மேல பெருசா எந்த ஒரு நடவடிக்கையும் இதற்கு எடுத்திருக்கவே மாட்டாங்க. தயவு செய்து இத மாதிரி இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் உடைய பேக்ரவுண்ட கொஞ்சம் போய் பாருங்க, அவனுங்க யார் யார் கூட எல்லாம் லிங்க்ல இருக்கிறாங்க அப்படின்றத கொஞ்சம் போய் பாருங்க. அப்பதான் அவனுங்க என்டர்டைன்மெண்ட் கண்டென்ட்னு கொடுக்கக்கூடிய விஷயத்துல எப்படி மறைமுகமா தேசத்திற்கு எதிரான கருத்துக்கள், இந்த மத்திய அரசுக்கு எதிரான கருத்துக்கள், மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய மசோதாவிற்கு எதிரான கருத்துக்கள் எப்படி அவனுங்க விதைக்கிறானுங்க, எப்படி உங்க மனசுல உங்களுக்கே தெரியாம திணிக்கிறாங்க அப்படின்றது அப்பதான் புரியும். A to D நந்தாவை பாத்தீங்கன்னா அவன் பயங்கரமா பேசுவான், ஏகப்பட்ட வியாக்கரணங்கள் பேசி தள்ளுவான். ஆனா பாவம் அவனுக்கு இந்தியாவுடைய மேப் எதுன்னு கூட தெரியல. சத்தியமா சொல்றேங்க, அவனுக்கு இந்தியாவுடைய மேப் எதுன்னு தெரியல. அதனாலதான் அவன் கடைசியா போட்ட வீடியோல இந்தியாவுடைய மேப்பை தப்பான மேப்பை காமிச்சிருப்பான். இவ்வளவு வியாக்கரணம் பேசக்கூடிய நந்தாக்கு இந்தியாவுடைய மேப் எதுன்னு தெரியாதா? தெரியாதுன்னு சொல்லணும். அப்படி சொன்னாதான் நீங்க எல்லாருமே சோல்ஜர்ஸ். அவன் போட்ட லாஸ்ட் வீடியோவை எத்தனை பேர் பாத்தீங்கன்னு தெரியல, எத்தனை பேர் ஃபுல்லா பாத்தீங்கன்னு தெரியல. பட் நான் கண்டென்ட்டுக்காக ஃபுல்லா அந்த வீடியோவை பார்த்தேன். நான் ஒரு சில விஷயங்களை நோட் பண்ணிருக்கேன். இப்ப அந்த விஷயங்களை நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன். அந்த வீடியோ ஆரம்பிச்ச ஒரு சில வினாடிகள்ல இந்தியாவுடைய மேப்பை காட்டுவானுங்க. ஆனா அது தவறான மேப். இந்த வீடியோவை பிளர் வேற பண்ணிருக்கானுங்க. அதாவது எடிட் பண்ணும் போதே பிளர் பண்ணல, அந்த வீடியோவை அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா பிளர் பண்ணிருக்கானுங்க.
அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட ஃபார்மேஷன்ல இருந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியால வந்து பாகிஸ்தான் பிரிஞ்சு போறதுக்கு முக்கியமான ரீசன் யாருன்னா முகமது ஜின்னா. இந்த ப்ராப்ளமுக்குலாம் காரணம் அவரான்னு கேட்டா அப்படி கிடையாது.
சில பேருக்கு அந்த விஷயம் தெரியாம இருந்திருக்கும். நீங்க கூட கேட்கலாம், எப்படி ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா எடிட் பண்ண முடியும், அந்த குறிப்பிட்ட இடத்த மட்டும் எப்படி பிளர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி நீங்க கேட்கலாம். ஆக்சுவலா அது பண்ண முடியும். அந்த ஒரு ஃபெசிலிட்டியை யூடியூப் பண்ணி கொடுத்துருக்கு. யூடியூப் ஸ்டூடியோல நாம அதை மாதிரி எடிட் பண்ணலாம். ஒன்ஸ் நாம வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமாவும் அது பப்ளிக்ல வந்ததுக்கு அப்புறமாவும் நாம எடிட் பண்ணணும்னு நினைச்சோம்னா எடிட் பண்ணலாம். கட் பண்ணணும்னு நினைச்சானா ஈஸியா கட் பண்ணவும் செய்யலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அந்த வீடியோடைய தம்ப்நெயில்ல ஃபர்ஸ்ட் I support பன்றிஸ்தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா ஃபால் ஆஃப் பாகிஸ்தான் அப்படின்ற மாதிரி மாத்திருக்கானுங்க. மூணாவது, அந்த வீடியோடைய டைட்டில் ஃபர்ஸ்ட் எப்படி தெரியுமா வச்சிருந்தானுங்க, don't had பன்றிஸ்தான் அப்படின்ற மாதிரி தான் வச்சிருந்தானுங்க.
அதுக்கு அப்புறமா தான் ஃபால் ஆஃப் பன்றிஸ்தான் மாத்திருக்கானுங்க. நாலாவது, அந்த வீடியோக்கு கீழே ஏகப்பட்ட பேரு நெகட்டிவா தான் கமெண்ட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோல ஒரு சில போர்ஷன்ஸ் அவன் கட் பண்ணிருக்கான். எல்லாத்தையுமே எல்லா விவகாரத்தையுமே கரைச்சி குடிச்ச மாதிரி பேசக்கூடிய இவனுங்கள மாதிரி இருக்கக்கூடிய விக்கிபீடியா ஸ்டெப்சன்ஸ் ஸ்டெப்சன்ஸ் ஆமா மதன் கௌரி இருக்கா இல்லையா, அவனையும் சேர்த்து தான் சொல்றேன். விக்கிபீடியாவின் ஸ்டெப்சன்ஸா இருக்கக்கூடிய இவனுங்களுக்கு இந்தியாவுடைய மேப் கூட தெரியலையாமா. ஆனா மத்த விஷயத்தை குறித்து எல்லாம் வாய் கிழிய கிழிய விடிய விடிய பேசுவானுங்க. நம்ம காஷ்மீர் இருக்கு இல்லையா, அந்த காஷ்மீர்ல பாதி பன்றிஸ்தானுக்கும் மீதி சைனாவுக்கும் இவனுங்களே தூக்கி கொடுத்துருக்கானுங்க. ஆமா, முதல்ல இது மாதிரியான மேப்ஸை, இது மாதிரி தவறான மேப்ஸை எங்கிருந்துடா டவுன்லோட் பண்றீங்க? உங்களுக்கு மட்டும் எப்பறம் இது மாதிரியான மேப்ஸ் மட்டும் கிடைக்குது? இந்தியா மேப் எதுன்னு கூட தெரியல. நீங்களா என்ன எழவடா படிச்சீங்க? நம்ம நாட்டுடைய மேப்பை தப்பா காட்டுறது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? அரெஸ்ட் வரைக்கும் போகும். A two D மாதிரியே இன்ஜினியரிங் ஃபேக்ட்ஸ் சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கு. அந்த சேனலையும் இதே மாதிரி இந்தியாவின் மேப்பை தப்பா காமிச்சிருந்தானுங்க. அதை சரியா நோட் பண்ண யாரோ ஒருத்தவங்க ரிப்போர்ட் அடிச்சிருக்காங்க, ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அந்த மாதிரி ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த சேனல் ஓனரை அரெஸ்ட் பண்றது, அந்த சேனலை பிளாக் பண்றது அந்த அளவுக்கு போயிருக்கு. அப்ப நீங்களே பாத்துக்கோங்க விஷயம் எவ்வளவு சீரியஸ்ன்னு. இதுல சோகமான விஷயம் என்னன்னா, அந்த இன்ஜினியரிங் ஃபேக்ட்ஸ்ல வரக்கூடிய அந்த நபர் ஒரு இஸ்லாமியர் வேற, அவர் முஸ்லீம் அப்படின்றதுனால அவர் வேணும் வேணும்னே இது மாதிரி பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரி வேற ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அப்புறம் பாவம் அவரு அவர் பக்கத்துல இருந்து ஏகப்பட்ட முயற்சிகள் பண்ணி கிளியரான கிளாரிபிகேஷன் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் அந்த இஷ்யூவே சால்வ் ஆயிருக்கு. சோ இது மாதிரியான விஷயங்கள் இவனுங்களுக்குலாம் தெரியாதா? மேப்பை தப்பா காட்டுறது தப்புன்னு இந்த A two D நந்தாக்கு தெரியாதா? எடிட் பண்ணும்போது அந்த மேப்போட தான் எடிட் பண்ணிருக்கானுங்க, அந்த மேப்பை வச்சுதான் எடிட் பண்ணிருக்கானுங்க, அப்லோடும் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா அதை நோட் பண்ண யாரோ ஒருத்தங்க பர்சனலா சொன்னதுக்கு அப்புறமா தான் அந்த மேப் வரக்கூடிய இடத்த பிளர் பண்ணிருக்கானுங்க, வீடியோடைய தம்ப்நெயில் மாத்திருக்கானுங்க, வீடியோடைய டைட்டிலா மாத்திருக்கானுங்க. அப்படியே நாம இந்த மதன் கௌரி பக்கம் வரலாம். இந்த மதன் கௌரி பத்தி புதுசா நான் சொல்லணுன்ற அவசியம் ஒண்ணும் கிடையாது, உங்களுக்கே அவனை பத்தி நல்லாவே தெரியும், நிறையவே தெரியும். We love Panristan, south is different bro அப்படின்னு சொன்ன பொறுக்கி தான் இந்த மதன் கௌரி. சோ மக்களே, இவனுங்கள மாதிரியான ஆட்கள் கிட்ட நீங்க மாட்டிக்காதீங்க. இவங்க ஏகப்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்காங்க, மில்லியன்ஸ்ல சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்காங்க. சோ இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உண்மைதான் அப்படின்ற மாதிரி நம்ப மட்டும் செய்யாதீங்க. அவனுங்க எல்லாருமே சைலண்டா இங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அரசியல் கட்சி கூட தொடர்புல தான் இருக்காங்க. அப்படி இல்லைன்னா இந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில இருக்கக்கூடிய இயக்கங்கள் கூட தொடர்புல தான் இருக்கானுங்க. சோ எல்லாருமே அவரா இருங்க. தேசத்தை எந்த நாதாரிகளுக்காகவும் நாதாரி நாய்களுக்காகவும் விட்டு கொடுத்து பேசாதீங்க, விட்டு கொடுத்து போகாதீங்க. சொந்த தாய்நாட்டை தப்பா பேசுறவன், சொந்த தாய்நாட்டை விட்டு கொடுத்து பேசுறவன், அவன் பொறப்ப நாம சந்தேகப்படணும். சந்தேகப்படணும்லாம் ஒண்ணும் கிடையாது. அவன் வீணடிக்கப்பட்ட விந்து தான், அவன் வீணடிக்கப்பட்ட விந்து தான். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.